எல்லாவற்றையும் விட்டுவிட வேண்டும். எல்லாவற்றையும் விட்டுவிட வேண்டும். அது என்ன சார் எல்லாம் விடுவது என்றால் வேறு ஒன்றும் இல்லை சார். எல்லாம் விடுவதானால் எதை விடுவது என்று கேட்டால், நான் என்கின்ற அகங்காரத்தையும் எனது என்கின்ற மமகாரத்தையும் விட்டால் அவன்தான் துறவி. நாங்கள் அதை விடுறது இதை விடுறது பாட குடிக்கிறதா? சில பேர் காசிக்கு போயிட்டு வந்து சொல்கிறான், நான் காசிக்கு போய் விட்டுட்டேன், என்ன பாகக்காயை விட்டுட்டேன் என்கிறான்.
பாவக்காயா?
இதுகள் எல்லாம் ஒவ்வொன்றாக விடுவது, ஒவ்வொன்றாக விடுவது. அப்படி இல்லை. எவனுக்கு அகங்காரம், நான் என்கின்ற அகங்காரமும் எனது என்கின்ற மமகாரமும் இல்லாமல் போகிறதோ அவன்தான் துறவி. இப்ப பாருங்க, இல்லறத்தை இந்த லெவலில் முடிச்சானே, புகழில் முடிச்சுட்டு நேராக துறவரத்துக்கு போய்விட்டார். என்ன தொடர்பு? எப்போ ஒருவன் இல்லறத்திலே முதிர்ச்சி பெற்று அன்பு காட்டி சமுதாயத்தை நேசித்து தன் பொருளை உலகத்திற்கு கொடுக்க தலைப்பட்டு விட்டானோ அப்பொழுது மமகாரம் நீங்க தொடங்கிவிட்டது. நான் அகங்காரம் என்ன மமகாரம் என்ன என்று சொல்லாமல் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அகங்காரம் என்றால் நான் என்கின்ற நினைப்பு, அதுதான் ஆணவம், என் பிறவிக்கு காரணம். மமகாரம் என்றால் எனது என்கின்ற நினைப்பு. நான் என்கின்ற நினைப்பும் எனது என்கின்ற நினைப்பும் விடுபட வேண்டும். இது என்னுடைய சட்டை, இது என்னுடைய டம்ளர் என்று சொல்லுகிறேனே, இது எனது. எப்போ ஒரு சமுதாயத்திலே ஒருவன் சரியாக வாழ்ந்து சமுதாயத்தை நேசிக்க தொடங்கி தன் பொருளை மற்றவர்களுக்கு கொடுக்க தொடங்கி விட்டானோ அப்பொழுது எனது என்கின்ற பற்று குறைய ஆரம்பித்து விட்டது. புரியுதா உங்களுக்கு? எனது குறைய ஆரம்பித்து விட்டால் இனி நான் குறைய வேணும். அதுக்கு தான் நேராக துறவரத்துக்கு கூட்டிக் கொண்டு போகிறான். எனது குறைந்து விட வேண்டும், எனது என்கின்ற அந்த பற்றுதல் குறைய வேண்டும். நான் சொல்கிறேன் பாருங்க, துறவு என்றால் நான் இது விளையாட்டாக சொல்லல, சீரியஸாக சொல்கிறேன். நீங்கள் எல்லாருமே துறவிகள் தான், அது உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் எல்லாருமே துறவிகள் தான்.
குழந்தைக்கு கொடுத்த
துறவு என்றால் என்ன? ஒன்றை விடுவது, வேண்டாம் என்று விடுவது. இப்போ ஒருத்தர் காப்பி நல்லா குடிக்கிறவர், நான் எனக்கு டாக்டர் சொல்லிட்டார் இனிமேல் காப்பி குடிக்கப்படாது, நான் இனிமேல் காப்பி குடிக்க மாட்டேன், விட்டுட்டாரா? அவர் காப்பி துறவி. ஒருவர் நல்லா நெய் விட்டு பருப்பு போட்டு சாப்பிடுகிறவர், எனக்கு இப்போ கூடாது நெய் கூடாதுன்னு சொல்லிவிட்டார், இனிமேல் நெய்யை தொட மாட்டேன், அவர் நெய் துறவி. ஒவ்வொன்றாக கடவுள் வாழ்க்கையிலேயே ஒவ்வொன்றாக துறக்க நமக்கு பழக்க ஒரு ரிஹர்சல் வச்சிருக்கான் பாருங்க.
திடீரென்று ஒரு நாள்ல இந்த காவியை தூக்கி போட்டு எனக்கு துறவு வந்து விட்டதுன்னு சொன்னா பொய், அதை நம்பாதீங்க. ஒவ்வொன்றா துறக்க வேண்டும், ஒவ்வொன்றா துறக்க வேண்டும். அதான் திருவள்ளுவர் ஒரு குறள் சொன்னார், யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன். உங்களுக்கு தெரியும், திருவள்ளுவர் தேவையில்லாத ஒரு சொல்லை தன்னும் போட மாட்டார் குறளில்.
உதடு கூட ஒட்டாதும்பா.
இதுல போட்டிருக்காரு பாருங்க இந்த குறளில். இப்ப நான் உங்களை கேட்கிறேன், அது என்ன யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன்? எதிலிருந்து எதிலிருந்து ஒருவன் தப்புகிறானோ அதிலிருந்து அதிலிருந்து வருகிற துன்பத்திலிருந்து தப்புவான். இதுதான் குறள். இதை இன்னும் சுருக்கமாக சொல்ல முடியாதா? யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் இலன். இந்த ரெண்டு ரெண்டு தரம் போடவே தேவையில்லையே. எதிலிருந்து தப்புகிறானோ அதிலிருந்து வருகிற துன்பத்திலிருந்தும் தப்புகிறான். திருவள்ளுவர் ஏன் இந்த ரெண்டு சொல்ல போட்டார்? யாதனின் யாதனின் அதனின் அதனின் ஏன் ரெண்டு சொல்ல போட்டார்? பரிமேலழகர் சொன்னார், அடுக்குகள் பன்மை குறித்து நின்றன என்றார். இந்த தமிழே நமக்கு விளங்காம போச்சு சார். அடுக்குகள் பன்மை, இந்த யாதனின் யாதனின் அதனின் அதனின் இந்த ரெண்டு ரெண்டு தரம் போட்டது என்ன தெரியுமா? உன்னுடைய பற்று ஒன்றல்ல பல. யாதனின் நீங்கியான் நோதல் என்றால் ஏதோ பற்று என்று ஒரு பொருள் இருக்கிறது, அதை விட்டு நீங்கிடலாம் அப்படின்னு நினைப்ப. எத்தனை பற்றை மனதுக்குள்ளே வைத்துக்கொண்டு திரிகிறோம். எத்தனை பற்றை, என் மனைவி, என் மகள், என் பொருள், என் கார், என்னுடைய பஸ், எத்தனை வைத்துக் கொண்டிருக்கிறோம். இது பொய் என்று தெரிகிற பொழுதுதான் நான் இதில் இருந்து தப்புவேன். இதெல்லாம் பொய் என்று தெரிய வேண்டும். பொய் என்று தெரிய மட்டும் தப்ப முடியாது. ஆகவே நேரா துறவரத்துக்குள்ளே போறார். இப்ப இங்கே என்றைக்கு நீ உன் பொருளை மற்றவர்களுக்கு கொடுக்க தலைப்பட்டு விட்டாயோ அப்பொழுது உனக்கு மமகாரம் குறைய தொடங்கிவிட்டது, எனது என்கின்ற தன்மை குறைந்து விட்டது. அதுதான் கொடையாளிக்கு இருக்கிற சிறப்பு. அவன் கொடை கொடுக்கிறான் என்றால் அவனுக்கு மமகாரம் குறைகிறது என்று அர்த்தம். அதை பயிற்சி பண்ணினால் நல்லது. கொடுத்து கொடுத்து பழகுங்கள். ஆரம்பத்தில் கொடுக்க விடாது மனம். கொடுத்து கொடுத்து பழகிட்டோம்னா என்ன தெரியுமா? கொடுக்கறதால வர்ற புகழ் ஒரு பக்கம், அது இல்லறத்தில் முடிஞ்சு போகும். கொடுக்க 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 இது அந்த பொருளில் இருக்கிற பற்று குறைகிற தன்மை தானாக வரும். அதனால தான் அந்த இல்லறத்தினுடைய முடிவிலே கொடுக்க பழகி விட்டு அப்படியே நேராக துறவரத்துக்கு கூட்டிக் கொண்டு வருகிறார். துறவரத்திலே முதல் அதிகாரம் என்னவென்று கேட்டால் அருளுடைமை என்று அதிகாரம். இல்லறத்தானுக்கு அன்புடைமை லட்சணம், துறவிக்கு அருளுடைமை லட்சணம். அன்பில்லாதவன் இல்லறம் நடத்தக்கூடாது, அருள் இல்லாதவன் துறவரம் நடத்தக்கூடாது.
அது என்ன சார், அன்புக்கும் அருளுக்கும் என்ன வித்தியாசம்? நம் பெரியவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்லிவிட்டு போனார்கள். தொடர்புடையார் மாட்டு செய்வது அன்பு, தொடர்பிலார் மாட்டும் செய்வது அருள். இப்போ ஒரு பிள்ளை ஓடி வருகிறான், ஓடி வந்து விழுந்துட்டான், அது உங்க பிள்ளை, ஐயோ என் பிள்ளை விழுந்துட்டானே என்று பதறுகிறீர்களா? அது அன்பு. ஆரோ ஒரு பிள்ளை ஓடி வருகிறான், வந்து தொப்பன்று இதில் விழுந்துட்டான், விழுந்த உடனே அதே உங்க பிள்ளை விழுந்தது போல துடிச்சு எழும்புகிறீர்களா? அது அருள். அன்பில்லாமல் குடும்பம் நடத்த முடியாது, அருள் இல்லாமல் துறவு நடத்த முடியாது. ஆகவே திருவள்ளுவர் என்ன செய்கிறார், இந்த துறவரம் என்று தொடங்குகிற பொழுதே அருளுடைமையிலே இருந்து தான் தொடங்குகிறார். இப்போ அப்படியானால் இல்லறத்தை தொடங்குகிற பொழுது அன்புடைமையிலே இருந்தல்லவா தொடங்கி இருக்க வேண்டும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? இல்லறத்திலே இல்வாழ்க்கை, வாழ்க்கை துணை நலம், முதல்வரை பெறுதல், அதுக்கு பிறகுதான் அன்புடைமை. துறவரத்திலே முதல் அதிகாரமே அருளுடைமை. அது என்னது? அப்ப இங்கேயும் அன்புடைமை போட்டல்லவா தொடங்கி இருக்க வேண்டும். கல்யாணம் கட்டி மனைவி வந்து பிள்ளை வந்த பிறகுதான் அன்பு வரும். அந்த அன்பு முதிர்ந்து அருளான பிறகுதான் துறவு வரும். ஆகவே துறவரத்திலே அருளுடைமைதான் முதல் அதிகாரம். புரிகிறதா உங்களுக்கு? துறவரத்திலே துறவிக்கு அருளுடைமைதான் முதல் அதிகாரம். அவர் என்ன சொல்லுகிறார்? அருளுடைமையிலே திருவள்ளுவர் சொன்னது, அருளிலார்க்கு பொருளாட்சி போற்றாதார்க்கு இல்லை. இல்லை, அது அடுத்த குறளில் சொல்லுகிறார். அருள் இல்லாதவனுக்கு துறவு வரவே வராது. இதுதான் அவருடைய முடிவு. இப்போ அருளுடைமை சொல்லிவிட்ட பிறகு அடுத்த அதிகாரத்துக்கு போக வேணும். என்ன செய்தார் தெரியுமா பரிமேலழகர்? அது பரிமேலழகர் செய்ததோ ஆர் செய்ததோ தெரியாது. மொத்த அதிகாரத்தையும் ரெண்டா பிரித்தார். விரதம் ஞானம் என்று ரெண்டா பிரித்தார். விரதம் ஞானம் மொத்தம் 17 அதிகாரம். 9 4 இல்லை 13 அதிகாரம். 13 அதிகாரத்தில் 9 அதிகாரத்தை பிரித்தார். இவ்வளவும் விரதம். 4 அதிகாரத்துக்கு இதுக்கு ஞானம் என்று பெயர். விரதம் பிடிச்சா ஞானம் வரும். எங்களுக்கு விரதோ இல்லையோ, விரதத்தை சரியாக பிடிச்சா ஞானம் வரும். அப்ப ரெண்டு பிரிவாக பிரித்தார், விரதம் ஞானம். விரதத்திலே அவர் சொல்ல வந்த முதல் விஷயம் என்னவென்றால் புலால் மறுத்தல். எப்பொழுது உன்னுடைய உயிரும் உன்னுடைய உடம்பும் வளர வேண்டும் என்று நீ இன்னொரு உயிரை உடம்பை கொன்று தின்ன தயார் செய்கிறாயோ அன்றைக்கே உனக்கும் அருளுக்கும் தொடர்பு இல்லை.
நம்முடைய பல ஊர்கள் பாருங்க, தமிழ்நாட்டிலே பல ஊர்கள் ஒரு காலத்திலே மாமிசம் மச்சம் முதலிய புசிக்கிறது அந்த ஊரே புசிக்காது. இன்றைக்கு நாங்கள் மேற்கு நாடுகளை பார்த்து பார்த்து அதெல்லாம் அந்த டிவியில் காட்டி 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 அதை சாப்பிட பழகிவிட்டோம். ஒரு பெரியவர் இங்கே தான் தமிழ்நாட்டில் தான் நான் பேச கேள்விப்பட்டேன், மாமிசம் என்கிறது பார்க்கிற பொழுது பொதுவாக இப்போ ஒரு ஆட்டை வெட்டி வச்சிருக்கான்னு பாருங்க, பார்க்க சந்தோஷமாவா இருக்கிறது? அங்கே சட்டமே போட்டிருக்கான், அது துணி மறைச்சு வையின்றான். பார்க்க அருவருப்பு, தொட்டுட்டா ஓடி போய் கையை கழுவுறோம், மாமிசத்தை தொட்டுட்டா கையை கழுவுறோம். அந்த பக்கமாக போனால் மணக்குதுட்டு முகத்தை மூச்சை பிடிச்சி வச்சு கொண்டிருக்கிறோம். செய்கிறோம் அல்லவா? மேலப்பட்ட அருவருப்பாக இருக்கிறது, பார்க்க சகிக்க இல்லை, வாசனை சகிக்க இல்லை, இதை எப்படி சாப்பிட முடியுது? அந்த பெரியவர் சொன்னார், அதுக்கு இந்த மசாலா கிசாலா எல்லாம் போட்டு நம்ம மூக்கை ஏமாற்றி கண்ணை ஏமாற்றி கையை ஏமாற்றி சாப்பிட பண்ணிவிட்டார்கள். தெரியுமா உங்களுக்கு? அதனால ஒருத்தன் புலால் உண்டால் அவன் 8 பேருக்கு பாவம் வருமாம். ஒருத்தன் மாமிசம் சாப்பிட்டா மாமிசத்தை வெட்டினவனுக்கு பாவம் வருமாம், மாமிசத்தை வாங்கி கொண்டு வந்தவனுக்கு பாவம் வருமாம். எனக்கு 8 ஞாபகத்தில் இல்லை சொல்கிறேன். மாமிசத்தை சுவையாக சமைச்சு கொடுத்தவர்களுக்கும் பாவம் வருமாம். அந்த பாவத்தை தயவு செய்து தேடாதீர்கள். மாமிசத்தை இன்னொரு உயிரை கொன்று நீ எப்படி நீ உன் உயிர் வளர்ப்பாய்? இன்னொரு உயிரை கொன்று உன்னுடைய உயிரை வளர்க்க முடியுமா? நான் உங்களை கேட்கிறேன். எனக்கு இப்பவும் ஞாபகம் இருக்கிறது பாருங்க, யாழ்ப்பாணத்திலே அப்போ இந்த பல இராணுவங்கள் இதெல்லாம் வந்திருந்து கொடுமை பயந்து வாழ்ந்து கொண்டிருந்த காலம் நாங்கள்.